வெளியே போ, முன்னாடி வந்து வெளியே போ.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சைக்கிள். மேனேஜர் செபஸ்டியான் பவுல் பவுல் சார்பா செபஸ்டியான் வழங்கும் சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. செங்காட்டு சிங்கம் ஜாக் கென்னடி சார்பா ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு மிக்சி. சாமியார்பட்டி நிர்மல் Maadu மிக்சி டோக்கன் வாங்கிக்க. ஒரு டைனிங் டேபிள் நம்ம சார்பா ஒரு பட்டு சேலை.
ரூட்டி சட்டை, ரூட்டி சட்டை.
காலை வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான காலை.
உரிமையாளர்
கடை சார்பா ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. டேபிள் வரக்கூடிய காலைக்கு பரிசு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர், அருமையான புடி. ரொம்ப பிடிக்காத அருமையான புடியா. சூப்பர். இல்லை இல்ல, ஒரு ஆள் புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடி, நல்லா புடியா. சூப்பர், அருமையான புடி. மாடு புடி, நல்ல மாடு, நல்லா முயற்சி பண்ணுறியா, கொஞ்சம் நல்லா புடியா. சூப்பர், அருமையான புடி. ஏ மாட்டுக்காரர் பக்கத்துல போகாத. சூப்பர், அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை மேலப்பனையூர் அழகு தேவர் மாடு ராஜா குரு சண்டியர் காலை.
கூட்டிட்டு போப்பா.
மேலப்பனையூர் அழகு தேவர் மாடு ராஜா குரு சண்டியர் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு சி எஸ் செல்வராஜ் மணியக்கடை வழங்கும் ஒரு சில்வர் பானை.
அவரை கூப்பிடுங்க சுரேஷ்.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சி எஸ் செல்வராஜ் மளிகை சார்பா ஒரு சில்வர் பானை, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர்யா, அருமையான பிடி, நல்ல பிடி, நல்லா பிடிப்பா. ரெண்டு சூப்பர், நல்லபடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் மிலாசேரி. தன்னை பிடித்தவனை விடமாட்டேன் என்று போராடுகிறது. சூப்பர். காலைக்கு பரிசு ஒரு தங்க காசு. சங்கால் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு வயர் கட்டிலு. ஜூலி
பரிசு வாங்கியாச்சுன்னா வெளியே போ.
ஒரு வக்கீல் குளமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையானபடி. சூப்பர். இல்லை, மாடு வெற்றி பெற்றது.
பரிசு வாங்கியாச்சுன்னா வெளியே போங்க.
காலை செல்லத்துரை அவர்கள் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. செல்லத்துரை வழங்கும் வயர் கட்டிலு, நம்ம பிரியாசின் பட்டுச்சாலை. இல்ல, காலை வெற்றி பெற்றது. நவீன் டிராவல்ஸ் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு.
அண்டா வாங்கிட்டு வர தம்பி.
காலை வெற்றி பெற்றது. பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், அருமையான காலை. ரெண்டு பேர் பிடிக்காத. சூப்பர், அருமையான பிடி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பரிசு ஜெயம் ரத்த பரிசோதனை வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. ஜெயசம் ரத்த பரிசோதனை வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது.
ரத்தம் வாடி பண்ணி டோக்கன் எடுக்க எடு எடு.
நம்ம அனுப்பிச்சுடுங்க சார்.
உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போட்டுருங்க.
நான் தான் செய்ய சொல்லியிருக்கேன்.
பரிசு வாங்கியாச்சுன்னா வெளியே போ.
பின்னாடி மாட்டு பரிசோதனை முடிச்சு கொஞ்சம் சீக்கிரம் வரிசையில் அனுப்பிச்சுடுங்க சார்.
ரத்தம் வாடி பண்ணி கேட்கணும்.
ஒரு சேரியா மாடுபிடி கரிமேடு சதீஷ்குமார் அவர்களது காலை, காலையின் பெயர் சுத்து. கரிமேடு சதீஷ்குமார் அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு.
உரிமையாளர கயிறு போடு.
கோவில் பிள்ளை ஆண்ட்ரூஸ் வழங்கும் ஒரு சில்வர் கொடா. நம்ம பிரியா சார் இருங்க, அவுத்தாதீங்க. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. கோவில் பிள்ளை ஆண்ட்ரூஸ் வழங்கும் சில்வர் கொடா. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை தட்டியப்பட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர், அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு
உரிமையாளர் கொஞ்சம் வெளியே போங்கப்பா.
குருவித்துறை பவி நினைவாக பிச்சர் தீபக் மாடு ஒடுக்கத்தை ஆரோக்கியதாஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. எஸ்ஏஜி செல்வகுமார் மாடு Jallikattu சண்டியர் எஸ்ஏஜி செல்வகுமார் அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு. கோவில் பிள்ளை ஆரோக்கியதாஸ் சார்பா ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. ரங்கா மகன் வழங்கும் ஒரு வயர் கட்டில. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. கைத்தோட ஒரு பரிசுல பட்டு சேலை மட்டும் கொடுத்துருங்க. கைத்தோட வந்து பரிசுல பட்டு சேலை. விருதுநகர் மாவட்டம் பத்ரா புதுப்பட்டி சசுவாத்தின் கேப்டன் அமெரிக்கா மாடு ஒரு வயர் கட்டிலு. ரேவந்த் வழங்கும்
ஏய், அதை கூட்டிட்டு போ. வெளியில அனுப்பிச்சுடுங்கப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது சார். பரிசு சைக்கிள் மேனேஜர் காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் கொடுத்துறியா? கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடி.
பச்சை சட்டை வெளியே நிக்கிற மாதிரி அவன் போய் காட்டி விடுங்க.
சூப்பர்.
பச்சை சட்டை, பச்சை சட்டை
ரெண்டு மூணு பேர் பிடிக்காதீங்க. காலை கொடுத்துருங்க. ரெண்டு வெள்ளையம்பட்டி வினோத் மாடு. அடுத்து வரக்கூடிய காலை வெள்ளையம்பட்டி வினோத் மாடு. ஜில்லு மரம் மாடு. சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா ஒரு அண்டா. சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா வழங்கும் ஒரு அண்டா ரிட்டர்ன் வருது. அடுத்து வரக்கூடிய காலை தாமரப்பாடி பாத்தியார் பிரதர்ஸ் அருண் வெள்ளி மாடு.
வெளியே வந்து மாட்டுக்காரங்க.
பாத்தியார் பிரதர்ஸ் அருண் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சாருங்க ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, ரெண்டு மூணு பேர் பிடிக்காதயா. மாட்டு கொடுத்துருங்கப்பா, மாட்டு கொடுத்துருங்கப்பா. ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மதுரை மாவட்டம் வெள்ளமுனியாண்டி கோவில் மாடு. நட்புடன் கன்னியாபுரம் கா விஜயன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை பிஎம்ஜே சப்ளையர்ஸ் நல்லமநாயக்கன்பட்டி அந்தோணி மாடு. வரக்கூடிய கோல்கார சேசு வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
தம்பி
கோல்கார சேசு வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. புடி சொல்லாது காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. தளபதி பிரியாணி வழங்கும் ஒரு மெத்த நம்ம பிரியா பட்டு சேலை. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அருமையான பிடிப்பா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆண்டிப்பட்டி சி சசிகுமார் பெயர் சசிகுமார் மாடு வரக்கூடிய காலைக்கு அமலா ஏஜென்சி வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
இறக்க வேண்டியது சிறு வயதிலே
ஆர்விஎன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ஒரு மட்டுப்படி அருமை அருமையன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
பாரு, மாடை பார்த்துரு.
கா விஜயன் தெற்கு மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர், அருமையான பிடி, அருமையான பிடி, சூப்பர். நல்லா பிடிப்பா, நல்லா பிடி, சூப்பர், நல்லா பிடி. மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டு பிடி வீரர் வெற்றி பெற்றார். பரிசு கொடுத்துருங்க. அடுத்து வரக்கூடிய காலை ஜி ஆர் காளி மாடு.
ஏய் தம்பி, மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ.
Tamilnadu Jallikattu இளைஞர் நிறுவன தலைவர் doctor G R Karthik Karthik G R Kali Maadu.
அங்க பாருங்க, மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. சேஃப்டியா இருங்க வீரர்கள், எச்சரிக்கையா இருங்க. மாடு ரிட்டர்ன் வருது.
நீங்க இங்க பாருங்க, கிரவுண்ட பாருங்க. ரிட்டர்ன் மாடு கூட ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பின்னாடி போ.
மாடு உள்ள வருது.
மாடு ரிட்டர்ன் வருது. காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சலங்க ஒரு பட்டு சேலை. தம்பி ரொம்ப பிடிச்சி பிடிக்காதப்பா. அடுத்து வரக்கூடிய காலை
சார்,
ஏ மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. டேய் என்ன நினைச்சீங்க? ஏய் குமார
செல்லக்குட்டியா
ஆறு
என்னத்த பார்த்து சொல்றது?
நான் என்னடா அவனை உட்காந்துருக்கானே ஒண்ணுமே தெரியாது, அவன் என்னத்த எடுக்கிறான்னு பாத்துக்கிறீங்க.
நானே நாங்க போனேன், நானே நாங்கள் போகலான்ட்டேன், நீ அங்கிட்டு போயிட்டேன்.
அங்க பாரு, அந்த மாடு ஏழாவது தடவை உள்ள வருது. அந்த மாடு ஏழாவது தடவை உள்ள வருது.
ஏய்
இப்ப ஏழு பேர் உள்ள வரீங்க, வெளியே போங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. கருங்கல்பட்டி கருப்புசாமி அவனியாபுரம் பாஸ்கர் ஆட்டோ பாஸ்கர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான படி விட்டுப்பா, நல்லபடி சூப்பர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் வாங்கி அப்புறம் கிளம்புப்பா. அமைச்சர் செல்வமாறு ஒரு சேர்.
அடே மா வந்துரு. என்னண்ணே
அழகர் செட்டியார் மாடு, அழகர் செட்டியார் மாடு.
இன்னும் எத்தனை மா?
மாட்டின் பெயர் அன்பு. ஒரு அண்டா ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு காசு நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
சரி சரி. அண்ணே, வேற ஏதாவது விளையாட்டு மாடு இருக்கா
வீரா செல்வர் சலுகை ஒரு வெள்ளி காசு நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒரு ஆள் படி. சூப்பர் அருமையான பிரியா விட்டுட்டியே. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை தாமோதரம்பட்டி ஸ்ரீதர் உதயா காலை. வேந்தப்பட்டி வழக்கறிஞர் ஸ்ரீதர் உதயா அவர்களது காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு மாதா டீ கடை சார்பா ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாதா டீ கடை சார்பா ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
நேற்று சட்டை தச்சாரு.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ஏ எம் ராஜா அவர்கள் உளுப்பவடி அவர்களின் சார்பா ஒரு குக்கரு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. ஏ மாடு ரிட்டன் பா, மாடு ரிட்டன். பேச்சு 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 வாங்க. வரக்கூடிய காலைக்கு பண்டார சியாதன் நிகில் வழங்கும் ஒரு வயர் கட்டில. மதுரை மாவட்டம் வளையாங்குளம் பெருமாள் செல்வி மாடு. வரக்கூடிய காலைக்கு பண்டார சியாதன் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. பிடி செல்லாது, காலை வெற்றி பெற்றது.
எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு ரெஸ்ட் எடுக்க வந்தீங்களாப்பா?
கௌதம் ரோசன் நினைவாக அந்த மாடு ராமையம்பட்டி கோவில் மாடு ஒரு சில்வர் குடம்.
எண்பத்தி எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ராமையன்பட்டி கோவில் மாடு கௌதம் ரோசன் மாடு.
எதுக்கு வந்தீங்க? ரெஸ்ட் எடுக்க வந்தீங்களா?
ஆண்ட்ரூஸ் கோவில் பிள்ளை ஆண்ட்ரூஸ் சார்பா ஒரு சில்வர் குடம், நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
அந்த வேலையை அந்த மாதிரி அந்த வேலையை மேடம் நீ பார்த்துட்டு இருக்கியா?
ரொம்ப பிடிக்காத தம்பி, பிடி செல்லாது. ரெண்டு பேரும் விட்டுருங்கப்பா, மாட்டை விட்டுருங்க. ரெண்டு பேரும் செல்லாது, காலைக்கு கொடுத்துருங்க பரிசு. மதுரை மாவட்டம் குளம் மாட்டின் பெயர் கருப்பன். கோல்கார சேசு சார்பா ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
இந்த துண்டை எடுங்கப்பா. ஏ தம்பி, அந்த துண்டை எடு.
ராயம்பட்டி சீதா ராம்தாஸ் மாடு, மாட்டின் பெயர் கருப்பன்.
தாமஸ் தாமஸ் துண்டை எடு.
கோல்கார சேசு வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அருமையான காலை, அருமையான பிடி, சூப்பர் நல்ல பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கோபியா?
அமுல் ஜெசிந்தா மாடு, கல்குளம் அமுல் ஜெசிந்தா மாடு. ஏ என் ராஜா உளுப்பகுடி அவர்களின் சார்பா ஒரு குக்கரு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
தூக்கி போட்டாதான்
ஏ என் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு கிளம்பு வெளியில இங்கே இருந்து போட்டோலாம் இருக்க கூடாது.
ஒரு டைனிங் டேபிள் ரிட்டையர்டு ஹெச்எம் என் ஜான் பீட்டர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
தோசை கட்டிடுறேன் பாய். அதான் பாய் வேலை பாய்.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
அடுத்து அடுத்த பேட்ச் ரெடியா இருக்காங்க, போட்டோம்.
அதான் எனக்கு கட்ட விட மாட்டேன். அதையும் இது பஞ்சாயத்து நைட்டு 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 நைட்டா
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தயாராக இருக்கவும்.
சூப்பர் இடம். என்னண்ணா
அருமையான பிடிப்பா, விட்டாப்பா, நல்ல பிடி. ஒண்ணு இல்ல இல்லை. சூப்பர், அருமையான கால. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, நல்ல பிடிப்பா, விட்டாத. அருமையான பிடி. ரெண்டு ரெண்டு, நல்லா பிடிப்பா. ரெண்டு ரெண்டு மூணு மூணு.
ஏ தம்பி, நீ உன்னோட மாடா, நீ மாடு பிடிக்கிறியா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏ பேர் சொல்றது அவுக்காதீங்கப்பா மாட்ட.
உங்க டீமுக்கு விளாண்டால எதுல எதுவும் கோபி என் பேர் கோபியா? இந்த எந்த வீட்டு எடுக்கிறியா?
அச்சனை அச்சனை
யாரும் தான் என்னெல்லாம் எடுத்தது இல்லை ஒரு நாள் பொழுதுல.
என்ன
அடுத்து வரக்கூடிய காலை கசவப்பட்டி பாரப்பட்டியார் வீடு சவரிமுத்து மாடு. இந்த மாடு இல்லப்பா, இது ரிட்டர்ன் வந்த மாடு. இந்த மாட்டை விட்டுருங்க, இது ரிட்டர்ன் வந்த மாடு, விட்டுருங்க போகட்டும்.
பிரபா பிரபா என்ன பண்றாரு? என்ன பிரபா பிரபா என்ன பண்றது?
அடுத்து வரக்கூடிய காலை கசவப்பட்டி பாரப்பட்டியார் வீடு சவரிமுத்து மாடு.
பிரபாகரன்
வரக்கூடிய காலைக்கு பரிசு பரமசிவன் மகன் செல்வராணி பத்திர எழுத்தாளர் சாணார்பட்டி சார்பா ஒரு ஒயர் கட்டிலு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
கண்டு என் கண்டா என் கண்டுக்குட்டி என்ன பண்ணுது? பிரபாகரன் நம்ம பேரு.
அது பிரபாகரன், அது பேரு.
கீழே உட்காந்து
அச்சடா ஒரு கண்டு ஓட்டிருக்காரு. நொங்காத்து ஒரு சுத்து மாட்டேன் கண்டு சுத்து மாடு.
கேட்டு பாரு.
அந்த பையனோட மாடாது. அவர் அங்க நின்னு போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்?
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஐயங்கார் பேக்கரி சார்பா ஒரு வயர் கட்டிலு. ஒரு ஆள் மட்டும் படி. ஐயங்கார் பேக்கரி சார்பா ஒரு வயர் கட்டிலு. காலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆர்விஎன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
ஏன் மாதிரி இருக்கு.
கிரிக்கெட்ல கடவு வாங்கல.
ராஜா நம்ம பிரியா சார்பா ஒரு சாலை. காலை வெற்றி பெற்றது. பரிசு வைக்க
நல்லா இருக்கான்னு பார்த்தேன் நல்லா.
இந்த பேச்சு முடிஞ்சு செகண்ட் பேட்ச்.